Headlines TV நேயர்களுக்கு வணக்கம். இந்த சனி செவ்வாய் சேர்க்கை, கன்ஜெக்ஷன் ஆஃப் டூ பிளானட்ஸ், தனுர் வீட்டில் இருக்கிறது இயற்கைக்கும் பூமிக்கும் உலகத்துக்கும் சில தீய அதிர்வுகளை வந்து ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் உதாரணத்துக்கு நம்ம லாஸ்ட் ஆகஸ்ட் 4ஆம் தேதியே தீயினால் சில ஆபத்துகள் ஏற்படும், அக்னியால் வந்து சில அழிவுகள் ஏற்படும் சொல்லி நம்ம ஒரு ப்ரோக்ராம் அப்லோட் பண்ணோம். சனி பெயர்ச்சி அப்போ கொடுத்தோம். நான் அதை வந்து ரீகலெக்ட் பண்ணி உங்களுக்கு திரும்ப நான் சொல்கிறேன். இந்த சனி செவ்வாய் சேர்க்கை எந்த வீட்டில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தனுர் வீட்டில் இருக்குது. இந்த தனுர் வீடு அப்படிங்கிறது பவ் அண்ட் ஆரோ, அதாவது வில் அம்பு குறியை குடிக்கிறது. இந்த தனுர்னா வந்து ஒரு அம்பை செலுத்துறதுக்கு உண்டான ஒரு ஆயுதம். அந்த தனுர் தான் வந்து சனி. பொறுமையாக ஒரு விஷயத்தை கான்சன்ட்ரேட் பண்ணி ஒரு இலக்கை நோக்கி குறி வைக்கக்கூடிய ஒரு இதுதான் தனுர். அம்பு செயல்படக்கூடியது, எக்ஸிகியூஷன். அந்த அம்பு வந்து செவ்வாய். இந்த ரெண்டும் நெருப்பு வீடான தனுர் வீட்டில் குருவுடைய வீட்டில் சேரும் பொழுது நிச்சயமாக நெருப்பால ஆபத்தும் சில போராட்டங்களும் சில போர் குணங்களும் வந்து அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இந்த கன்ஜெக்ஷன் எவ்வளோ நாளைக்கு இருக்குது? சனியும் செவ்வாயும் சேர்க்கை பார்த்தீங்கன்னா மே மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் இருக்குது, 2018. இந்த மே மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கிறதுனால பொதுவாக நெருப்பால காயங்களும் உஷ்ணம், நீங்கள் இந்த வெயில் மாதம் கூட பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி வெயில் ரொம்ப அதிகரிக்கும். காரணம் வந்து இந்த பிளானட்ஸோடைய எஃபெக்ட் வந்து இன்னும் ரொம்ப கொளுத்தும் வெயிலாக வந்து மாறக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். ஸோ ப்ரிகாஷனரி ஆக்டிவிட்டீஸ் என்னன்னா, நீங்கள் உங்களை செல்ஃபாக ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது நல்லது. தீ இருக்கக்கூடிய ஆபத்தான இடங்கள்லையோ அல்லது நெருப்பு வந்து ரொம்ப உஷ்ணமான காலகட்டத்திலையோ நீங்கள் வந்து பிரயாணத்தை வந்து குறைக்கலாம். இது ஒன்று. ரெண்டாவது, இப்போ சமீபத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா நெருப்பால் நிறைய விபத்து நடந்துட்டு இருக்கு. நீங்கள் ஃப்ளைட் கிராஷ் எடுத்துங்க, இல்லை தீ விபத்து எடுத்துங்க, பெட்ரோல் பங்க் எரியறது, மனிதர்களே வந்து தன் ஒரு வீட்டில் வந்து பற்றி எரியறது, ஒரு ஏரியா வந்து எரியறது, இந்த நெருப்பால் வந்து நிறைய விபத்துகள் நடக்குது. மெயின் காரணம் இந்த கிரகங்களுடைய சேர்க்கை. இதுலேருந்து தப்பிக்கிறது முடியுமான்னு கேட்டால் இயற்கையை நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. இயற்கை அதை செய்யறதை செஞ்சுட்டு தான் இருக்கும். தனி மனிதன் அவனுடைய விழிப்புணர்வு நல்லா இருந்ததுன்னா அவனை அவன் பாதுகாக்க முடியும், அவனை சார்ந்தவங்களையும் அவன் பாதுகாக்க முடியும். ஸோ இந்த பதிவு ஏன் நம்ம கொடுக்குறோம்னு சொன்னோம்னா, இந்த கிரகங்கள் வந்து மே மாதம் வரைக்கும் இருக்கிறதுனால நீங்கள் நெருப்பு சார்ந்த விஷயங்களை கையாளும் போதோ அல்லது அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை பிரயாணிக்கும் போதோ மிக கவனமாக இருந்தால், மிக ஜாக்கிரதையாக இருந்தால் ஆபத்து இல்லாமல், விபத்து இல்லாமல், இழப்பு இல்லாமல் நீங்கள் வந்து உங்களை காத்து கொண்டு வாழ்க்கையை நீங்கள் நடந்து செல்ல முடியும். இது எல்லோருக்குமே இந்த ஆபத்து ஏற்படுமான்னு கேட்டால், இயற்கை இப்போ மழை வரும் அப்படின்னா அது கண்டிப்பாக வரும். எல்லாரும் மழையில் நினைவாங்கன்னா அப்படி சொல்ல முடியாது. யார் கொடை வைத்திருக்காலும் அவங்க தப்பித்துக் கொள்றது மாதிரி தான். நெருப்பால அழிவு வந்து எங்கெங்கே எந்தெந்த இடத்துல நடக்குதோ அது நடக்க தான் செய்யும். உங்களுடைய பாதுகாப்பு உணர்வு நல்லா இருந்தால், உங்களுடைய முன்னெச்சரிக்கை பதிவு நல்லா இருந்தால், முன்னெச்சரிக்கை பார்வை நல்லா இருந்தால் நீங்கள் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். இதுக்கு இந்த ராசி தான் பாதிக்குமா அந்த ராசி தான் பாதிக்குமான்னு ஒன்றும் கிடையாது. பாதிப்பான ராசியை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். பட் இது இயற்கையாகவே வர்றதுனால பொதுவாக பூமி உஷ்ணம் அடையக்கூடிய நேரம், மனிதர்கள் வந்து பொறுமையை இழந்து கோபப்படக்கூடிய நேரம், புரட்சி செய்யக்கூடிய நேரம், இந்த மாதிரிலாம் காலங்கள் வந்து வந்துட்டு இருக்கு. இது ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த பதிவு கொடுத்துருக்கோம். இதை நினைத்து யாரும் வந்து பெரிய அழிவுகள் ஏற்படும் பயப்பட வேண்டாம்.
Thanks for வாட்சிங் headlines TV.